அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaraVadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம tamilnadu company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 24 தொடர்ச்சி. அன்று சென்னை மாநிலக் கல்லூரியில் மூன்றே மூன்று ஆதிதிராவிட மாணவர்கள் பயின்றார்கள். 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் படித்த பெரிய கல்லூரியில் ஆதிதிராவிட மாணவர்கள் எண்ணிக்கை மூன்றே மூன்றுதான். எவ்வளவு பெரிய சமுதாய கொடுமை! இம்மூன்று ஆதிதிராவிட மாணவர்கள் ஏழைகளா? இல்லை, ஆதிதிராவிட சாதியில் பிறந்துவிட்ட பணமுடை இல்லாத குடும்பத்தவர்கள் ஒருவர். ஆதிதிராவிட மக்களின் காவலர்களில் ஒருவராக விளங்கிய திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசனுடைய பேரனாகிய திரு பரமேஸ்வரன். இவர் பட்டம் பெற்றபின் வேலையை நாடி போகவில்லை. பாட்டனாரைப் போல பொது தொண்டில் மூழ்கினார். காங்கிரஸ் இயக்கத்தில் சேர்ந்து தொண்டாற்றி உரிமை பெற்ற இந்தியாவில் சென்னை மாநிலத்தில் அமைச்சராக விளங்கினார். அவருடைய அகால மறைவு பழங்குடி மக்களுக்கு பேரிழப்பாகும். திரு பாலசுந்தரம் என்பவர் இன்னொரு ஆதி திராவிட மாணவர். இவரும் சென்னை வாசி. இவர் பட்டம் பெற்று அரசு பணியில் சேர்ந்து IAS ஆகி பல பொறுப்புள்ள பதவிகளில் சிறந்து விளங்கி tamilnadu பணியாளர் பொறுப்பு குழுவில் உறுப்பினராகி ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற சில திங்களில் இவர் மறைந்து விட்டார். இது கைதூக்கி விடப்பட வேண்டிய பழங்குடி மக்களுக்கு பேரிடியாகும். திரு தனசிங் என்பவர் மூன்றாவது ஆதிதிராவிட மாணவர். இவர் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அம்மாவட்ட ஆதிதிராவிடர்களுக்கு தலைவராக நற்பணி ஆற்றிய பின் காங்கிரஸ் அமைச்சரவையில் அமைச்சராக விளங்கிய திரு முனுசாமி பிள்ளைக்கு நெருங்கிய உறவினர் தனசிங். பின்தங்கிய வகுப்பு மாணவர்களுள் 100க்குள் அடங்குவர். தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் பின்தள்ளப்பட்டவர்களாயினும் அக்கால மாணவர்கள் அரசின் உதவிப்பணத்தை எதிர்பார்த்து படிக்கவில்லை. தங்கள் செலவில் படித்தார்கள். எங்கள் காலத்து கல்லூரி படிப்பு மேட்டுக்குடிகளுக்கும் பணம் படைத்தவர்களுக்கும் மட்டுமே கிட்டும். இக்காலத்தில் விக்டோரியா விடுதி விழாவின் போது விடுதி காப்பாளரை கேட்டேன், எவ்வளவு பேர் அரசின் உதவிப்பணத்தால் விடுதியில் தங்கி படிப்பவர்கள்? இது என் கேள்வி. 100க்கு 80 பேர்கள் போல உதவி பணத்தை நம்பி இங்கே இருக்கிறார்கள். தங்கள் பணத்தை செலவிட்டு தங்குபவர்கள் சிலரே. அந்த 80 பேர்கள் பழங்குடி மக்கள். உதவித்தொகையோ பின்தள்ளப்பட்டவர்களுக்கான உதவிப்பணமோ பெறுகிறார்கள். எத்தகைய சமூக புரட்சி! அத்தியாயம் 25.
அந்நிய ஆட்சி காலத்தில் செல்வர்கள் வீட்டு காளைகள், பெரிய அதிகாரிகள் வீட்டு செல்வங்கள் நிறைந்திருந்த விக்டோரியா மாணவர் விடுதியில் இப்போது சமுதாயத்தின் அடித்தட்டுகளில் இருந்தவர்களின் பிள்ளைகளே குவிந்திருக்கிறார்கள் என்னும் தேன் வந்து என் காதுகளில் பாய்ந்தது. அதே நொடி என் எண்ணம் பறந்து ஓடியது. பிழைக்கத் தெரியாத மனம். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம். அப்போது 4ஆம் வகுப்பு வரையிலாவது இந்திய குழந்தைகள் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி கொடுக்கும் வகையில் சட்டமியற்ற நாட்டுப்பற்றுள்ள அறிஞர் கோபாலகிருஷ்ண கோகலே எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அது முடியாது என்று ஆங்கில ஆட்சி எதிர்த்தது. சட்டம் வராமல் போனது. இத்தனையும் மின்னின. அடுத்து வேறு வழியின்றி ஆங்கிலேயன் இந்திய மாநிலங்களில் இரட்டை ஆட்சி முறையை புகுத்தியது. நிதி பொறுப்பை தங்கள் கைகளில் வைத்துக்கொண்டு பழிக்கு ஆளாகும் பொறுப்புகளை மட்டும் இந்திய அமைச்சர்களிடம் விட்டது. உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு இரு பக்கம் இடி. இரட்டை ஆட்சியின் கீழ் செயல்பட்ட அமைச்சர்களுக்கு இரு பக்கமும் இடி. தேச துரோகிகள் என்று ஒரு பக்கம் இடி. இதையும் அதையும் செய்ய பணமில்லை என்று ஆங்கில நிர்வாக சபை உறுப்பினரின் இடி. இரண்டிற்கும் இடையிலும் சர்க்கஸில் உயர கம்பியின் மேல் நடப்பது போல் நடந்து சில முற்போக்கு முறைகளை தொடங்கியது. பனகல் அரசரின் தலைமையிலான நீதிக்கட்சி மந்திரி சபையில் கல்வி அமைச்சர் பாத்ரோ சென்னை மாநில தொடக்க கல்வி சட்டத்தை நிறைவேற்றி கோபாலகிருஷ்ண கோகலேயின் தோல்விக்கு ஈடு செய்தது. கல்வி வெள்ளம் மடை திறந்து எல்லா பக்கமும் பாய்ந்து விடுமென்று அஞ்சி படிப்புக்கு முந்திக் கொண்டோர் தூற்றி தூற்றி பொசுக்கியது. டாக்டர் சுப்பராயன் அண்ணாமலை பல்கலைக்கழக சட்டமியற்றி புதியதொரு பல்கலைக்கழகத்தை நிறுவியது. இவை திரைப்பட காட்சிகள் போல் ஓடின. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.